அட என்னப்பா இது, annamalai அவர்கள் மேல வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழே வழக்கு போடணும்னு சொன்னாங்க. ஆனா இப்ப கடைசியில திமுக எம்பி ஆன Dayanidhi Maran அவர்கள் மேல இந்த மாதிரி ஒரு வழக்கை வந்து போட்டுட்டாங்க. இப்படி தாங்க பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், தமிழக அரசியல்ல காங்கிரஸோட மாநில தலைவரான செல்வ பெருந்தகைக்கும் பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய உரசல் போக்கு வந்து போய்கிட்டு இருக்குங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய விவாதம் வந்து வெடிச்சிருக்கு. இப்படி இருக்கும்போதுதான் ஒரு கட்டத்துல காங்கிரஸோட மாநில தலைவர் annamalai அவர்கள் மேல மிகப்பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சாரு. இவர் மேல வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழே வழக்கு வந்து பதிவு பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து வச்சிருந்தாரு. இப்படி இருக்கும்போது இப்ப என்ன நடந்திருக்குன்னா, திமுக எம்பியான Dayanidhi Maran அவர்கள் மேல வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழே வழக்கு வந்து பதிவு பண்ணிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் தமிழக அரசியல்ல பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. இதுக்கான காரணம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்துல அப்ப கொரோனா பரவல்லாம் அதிகமா இருந்துச்சு இல்லையா, அந்த சமயத்துல வந்து Dayanidhi Maran அவர்கள், டி ஆர் பாலு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவோட நிறைய நிர்வாகிகள் வந்து அப்ப தலைமை செயலாளராக இருந்த சண்முகம் அவர்களை வந்து பார்த்து ஒரு மனு கொடுக்கறதுக்காண்டி போயிருக்காங்க. ஆனா அந்த ஒரு சமயத்துல வந்து சண்முகம் அவர்கள் இவங்களை சரியா ட்ரீட் பண்ணல, இவங்களுக்கு மரியாதையே கொடுக்கல அப்படின்னு சொல்லி Dayanidhi Maran அவர்கள் வந்து ஒரு பேட்டியில பயங்கரமா கொந்தளிச்சு வந்து பேசியிருந்தாரு. அந்த ஒரு பேட்டியில அவர் என்ன வந்து சொல்லியிருந்தாருன்னா, இவர் வந்து எங்களுக்கு சுத்தமா மரியாதை கொடுக்கவே இல்லை, எங்களை கண்டுக்கவே இல்லை, நாங்க என்ன அவ்வளோ மோசமான ஆளுங்களா, நாங்க என்ன தாழ்த்தப்பட்டவங்களா, எதுக்கு எங்களை இப்படி ட்ரீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு விஷயம் அப்பயே மிகப்பெரிய சர்ச்சையா வந்து வெடிச்சிச்சு. அந்த சமயத்துலதான் ஒருத்தர் வந்து எப்படி இந்த மாதிரி வந்து பேசலாம், Dayanidhi Maran அவர்கள் பேசின தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல வந்து கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்காண்டி தான் Dayanidhi Maran அவர்கள் மேல வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே இந்த மாதிரி ஒரு வழக்கை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் Dayanidhi Maran அவர்கள் மேல நிறைய பேர் விமர்சனத்தை வந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த விஷயத்துல வந்து Dayanidhi Maran அவர்கள் பண்ணது பெரிய தவறு. அவர் பேசின விஷயம் வந்து பட்டியலின மக்களோட மனதை வந்து புண்படுத்துற மாதிரி வந்திருக்கு. அவர் வந்து அந்த மாதிரி வந்து பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இதே மாதிரி பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒரு விஷயத்துக்கு பாத்தீங்களா annamalai அவர்கள் மேல வழக்க பதிவு பண்ணணும்னு சொன்னீங்க, கடைசியில பாருங்க உங்களுக்கே ரிப்பீட் ஆயிருச்சு. இவ்வளவு நாள் வந்து காங்கிரஸோட மாநில தலைவரான செல்வ பெருந்தகை annamalai அவர்கள் மேல எவ்வளோ பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சாரு. annamalai அவர்கள் வந்து தொடர்ந்து இதே மாதிரியே பேசிட்டு இருக்காரு, அதனால இவருக்கு வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழே இவர் மேல வழக்க பதிவு பண்ணணும்னு சொல்லி இவர் எவ்வளோ தூரம் வந்து பேசிட்டு இருந்தாரு. ஆனா பாருங்க, திமுகவோட எம்பியான Dayanidhi Maran அவர்கள் மேல வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. இந்த வழக்கு போதுமா, இன்னும் ரெண்டு வழக்கு சேர்த்து பதிவு பண்ணுவான்னு சொல்லி பாஜகவோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி இந்த ஒரு விஷயத்துக்கு கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதுதாங்க தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.